ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, நீ சந்திக்கும் ஒவ்வொரு தாமதத்திற்கும் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் என் அருள் நிறைந்த காரணம் இருக்கிறது. உன்னை நான் இன்னும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஏனெனில் உனக்கு முன்பாக வரப்போகும் பாதையில் உன்னால் ஒருவேளை தாங்க முடியாத சோதனைகள் இருக்கலாம். அதற்காகவே நான் உன்னை தடுத்து காத்து நிற்கிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே, நான் உன்னை விட்டுவிடவில்லை. உனக்கென்று மிகச் சிறந்த ஒன்றை நான் தயாரித்து வைத்திருக்கிறேன். பொறுமை காக்கும் பிள்ளையை நான் கைவிட மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை மனதில் நிறுத்திக்கொள். உனக்கு துன்பம் தந்த சூழ்நிலைகளும் உன்னை வதைத்த மனிதர்களும் அனைத்துமே ஒருநாள் கடந்து போகும் நிழல்கள்தான். நீ நினைத்து வருந்தும் காயங்கள் உன் வாழ்க்கையை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க வந்தவை. நீ சந்தித்த எல்லா சோதனைகளையும் கடந்து வந்தபின் உனக்காக நான் வைத்திருக்கும் அதிர்ஷ்டம் உன் வாழ்வை ஒளிர வைக்கும். என் அரவணைப்பில் உனக்கு வலிமை கிடைக்கும். அந்த வலிமையிலிருந்து உனக்கு அறிவு பிறக்கும். அந்த அறிவிலிருந்து உனக்கு செல்வமும் சுகமும் பொழியும். ஆகையால் மனதை கலங்கவிடாதே பிள்ளையே. உன் கர்மவினை முடிய போகிறது என்றால் முருகனுடைய அருள் கடாட்சம் முழுவதுமாக உனக்கு நிறைந்திருக்கும். கர்ம வினை முடிந்துவிட்டது என்றால் போராடி ஒவ்வொரு காரியத்தையும் அடைய நினைத்த உனக்கு போராட்டமே இல்லாமல் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். சூழ்ச்சி செய்யும் மனிதர்கள் அருகில் இருந்தால் அவர்கள் முதலில் விலகுவார்கள். எதற்கெடுத்தாலும் பலவீனமாக தன்னையே நொந்து அழுது கொண்டிருக்கும் நபருக்கு மனம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் நடப்பது எல்லாம் இறைவன் செயல் என்று தோன்றும். இறைநாட்டம் ஏற்படும். பிள்ளையே, நீ எப்போதும் உன்னை இந்த செந்தில் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான் என்று சொல்வாய். நீ செல்ல ஆசைப்படும் ஊர் என்றால் திருச்செந்தூர் என்று சற்றும் யோசிக்காமல் சொல்வாய். உனக்கு ஒரு தாய்மடி தாலட்டுவது போல் செந்தூர் அலை உன்னை சீராட்டுவதாய் சொல்வாய். உன் அகமும் புறமும் அறிந்தவன் நானே. நான் சொல்கிறேன், தோல்விகள் தற்காலிகமானது. உனக்கு நிரந்தர வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பிள்ளையே, உன் தன்மானம்தான் உன் உண்மையான் ஆபரணம். அதை இழந்து எதையும் அடைவது கையில் மணலைப் பிடித்து வைத்திருப்பது போல. வெளியில் அதிகம் தெரிந்தாலும் உள்ளே ஒன்றும் மிச்சமிராது. யாராவது உன்னைதள்ளி வைப்பார்கள் என்றால் அதே தூரத்தில் அவர்களை வைத்துவிடு. காரணம் என்னவென்றால் என்பிள்ளை மதிப்பை இழக்காமல் நின்றால்தான் என் அருள் உன்னை இன்னும் உயர்த்தும். உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் மதிப்பை உணர்ந்து கண்ணீர்விட்டு நிற்பார்கள். அதற்குள் நீ நிமிர்ந்து நிற்பாய். ஏனெனில் உன் பக்கம் நான் murugan இருக்கிறேன். பிள்ளையே, ஒரு பெரிய சிக்கலில் நீ விழுந்துவிடாதபடி நான் உன்னை என் கைகளில் தூக்கி காப்பாற்றிவிட்டேன். உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் பல கனவுகள் அவை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன்னை வெறுத்தவர்கள் ஒதுக்கியவர்கள் சூழ்ச்சி செய்து உன்னை கீழே தள்ள நினைத்தவர்கள் எல்லாரிடமிருந்தும் நான் உன்னை விலக்கி வைப்பேன். இனி உனது மனதில் இருந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறத் தொடங்கும். நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்து கொள்ளப்போகின்றன. என் ஆலயம் வந்து என் முன் விளக்கேற்றி வைத்து உன் பிரார்த்தனைகளை இன்னும் பலப்படுத்திவிட்டு செல். பிள்ளையே, எத்தனை முறை உன் உள்ளத்தில் நீ கேள்வி கேட்டிருப்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
எனக்கும் நல்ல நேரம் வராதா என்று கேட்டார் அல்லவா? கவலைப்படாதே பிள்ளையே. உன் நல்ல நேரத்தை நான் உனக்கு தர நினைத்துவிட்டேன். உனக்கான முன்னேற்றம் படிப்படியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். பணம் தேவைப்படும் வேளையில் என்னை நினைத்துக்கொள். என் அருளால் உனக்கு அந்த உதவி நிச்சயமாக கிடைக்கும். உன் தேவைகள் தீர்ந்து நீயும் மற்றவர்கள் போன்று சிறப்பாகவும் மகிழ்வோடும் இந்த பூமியில் வாழ்வாய். நான் உன்னை கைவிட மாட்டேன். பிள்ளையே, உன் மனம் சோர்ந்து போகும் தருணங்களில் நீ என்னை நினைத்து அழைத்தால் நான் உடனே வருவேன். உன் மனதில் உள்ள பாரங்களை கூறினால் உடனே கேட்பேன். நீ உணரும் அந்த தனிமை உண்மையில் உன்னை உயர்த்தி நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு பாலம்தான். இன்று உன் வாழ்க்கையில் சிலர் விட்டு சென்ற இடங்களினால் வெறுமையாக தோன்றினாலும் அது நாளை சரியானவர்கள் வந்து நிரப்பப்போகும் அறிகுறிதான். நம்பிக்கையுடன் இரு. உன்னை சரியான இடத்திலும் உன்னை உண்மையாய் நேசிக்கும் உறவுகளுடனும் சேர்ப்பேன். என் பிள்ளையே, சுற்றி எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உனக்குள் எதிர்மறையாக எடுத்துக் கொள்ளாதே. எல்லா நிகழ்வுகளோடும் உன் வாழ்வை பொருத்திக் கொள்ளாதே. ஆனால் உணர்ந்து கொள், செய்யும் வினைகள் எல்லாம் திரும்பி வரும். எனவே நல்ல வினைகளை தேர்ந்து எடுத்து செய். தீய வினைகளை குறைத்துக் கொண்டு வா. நேர்மறை எண்ணங்களை உனக்கு துணையாகக் கொண்டு நட. எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனி. உனக்கான வாய்ப்பு சிலவற்றில் ஒளிந்து இருக்கும். அதை உனக்கு உணர்த்துவேன். அதை பற்றிக் கொண்டு மேலே வருவாய். நம்பிக்கையோடு இருப்பாய். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னுடைய ஆயுதம். அதை ஏந்தி நிற்பாய். உனக்கு என்றும் எப்போதும் துணையாக இருப்பேன். பிள்ளையே, எத்தனை இடர்கள் வந்தாலும் எத்தனை தொல்லைகள் வந்தாலும் பாதகமில்லை. நான் நேர்மையாகத்தான் நடப்பேன், நான் உண்மையாகத்தான் இருப்பேன் என்று ஒரு மனிதன் வைராக்கிய மனதை பெற்றுவிட்டால் அவனை யாரும் அசைக்க முடியாது. அப்படி வாழ வாழ ஒரு நிலைக்கு மேல் விதி கூட அவனுக்கு எதிராக வேலை செய்யாமல் ஒதுங்கிவிடும். என் பிள்ளைகளைக் கண்டு விதி பயந்து ஓடும். உன் வாழ்க்கை சிறந்து விளங்கும். பிள்ளையே, உன் கரங்களை நான் இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். நீ என்னை மலையென நம்பு. உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களை பார்த்தால் உன் மனம் தளர வேண்டாம். யார் முன்னாலும் கைகட்டி நிற்பது உன் விதியல்ல பிள்ளையே. நான் இருக்கையில் நீ எதற்காகவும் யாரிடமும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் உன் கரங்களை இறுகப்பற்றி இருக்கிறேன் உன் murugan. உன் கையை நீட்ட வேண்டிய இடம் என் அருளை பெறுவதற்காக மட்டுமே. உன் தலையை குனிய வேண்டிய இடம் என் சந்நிதி முன் மட்டுமே. யாமிருக்க பயமேன் உனக்கு. பிள்ளையே, உன் வாழ்வில் தடைகள் எது வந்தாலும் துணிந்து செயலாற்று. எதையும் கண்டு அஞ்சாதே. உன் துணிவை செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளே உருவாக்கு. உன் வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை போராடு. எதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் மனம் தூய்மையாக இருந்தால்தான் எதையும் வெல்ல முடியும். எல்லாம் சரியாக செல்லும்போதும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். என்னதான் மற்றவரின் மகிழ்ச்சிக்காக நீ போராடினாலும் உன் நிதானம் தவறும்போது அனைத்தும் உனக்கெதிராக திரும்பும். எனவே தேவையற்ற விவாதங்களை சிலர் உன்னிடம் ஆரம்பித்தாலும் அமைதியாக அதனை தவிர்த்துவிடுவது உன் மன அமைதிக்கு நல்லது. எல்லாம் சரியாகி வருகிறது. முன்பைவிட சிறப்பான ஒரு காலத்தில் நீ இருக்கிறாய். எங்கே, எப்படி, எந்த மாதிரி நடக்க வேண்டும் என அனைத்தும் உனக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது.
உன் கடமையை செய்யும் உனக்கு ஆரோக்கியம் செல்வம் என அனைத்தும் தந்து கொண்டு இருப்பேன். இந்த murugan அருளால் உன் வாழ்வில் வரும் சிறப்பான தருணங்களை வரவேற்க தயாராக இரு.
பிள்ளையே, உன் வாழ்க்கையில் துன்பமும் துயரமும் கண்ணீர் மட்டுமே பார்த்திருப்பாய். ஆனால் இனிவரும் நாட்கள் உனக்கான நாட்களாக அமையும். ஏனென்றால் உனது கர்மவினை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துன்பத்திலும் துயரத்திலும் கரைந்து கொண்டிருக்கிறது. நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம் இனிமேல் உன் வாழ்வில் திக்கெட்டும் பரவும். என்மீது நீ கொண்ட நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. உன் பாதைகளை சரியானதாக மாற்றி உனது கஷ்டங்களை இவ்வளவு நாட்கள் தாங்கி வந்தாய் அல்லவா? ஆகையால் நீ அனுபவித்த துன்பத்தை விட பல மடங்கு இன்பத்தை நான் உனக்கு தருவேன். நிச்சயமாக உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து உன்னை சிறப்பாக வாழவைப்பேன்.
பிள்ளையே, ஏதோ ஒன்று தவறாக நடந்துவிடுமோ என்ற அச்சம் உன் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நான் செல்லும் பாதை சரியா, சிக்கல் வருமா என்று உன் மனம் யோசிக்கிறது. ஆனால் எதுவும் தவறாகாது. அச்சம் மட்டும் தோன்றும். ஆனால் நடப்பது சரியாக நடந்து கொண்டே வரும். உன் சக்தி தவிர வேறு எந்த சக்தியாலும் உன்னை தடுக்க முடியாது. உன் சக்திக்கு தொந்தரவாக உன் மனம் வேலை செய்யும். ஆனால் என் வேல் அதை தடுத்து நிறுத்தும். பயணங்களால் உனக்கு பலன் உண்டு. ஒரு புதிய சந்திப்பு, ஒரு புதிய நம்பிக்கை பயணத்தால் வரும். புதிய நம்பிக்கை தோன்றும். பிள்ளையே, நீ தனியாக நடக்கிறாய், தனியாக சிரிக்கிறாய், தனியே அழுகிறாய். நான் எங்கே தொலைந்து போனேன் என்று உன் மனதில் நீயே கேட்கிறாய். உன் murugan நான் தினமும் பதில் சொன்னாலும் நீ உணர மறுக்கிறாய். ஏதோ ஒன்றை இழந்தாய், ஏதோ ஒன்று போனது என்று நினைத்து மனதை இருளில் மூடிக்கொண்டாய். நீ ஏன் இவ்வளவு குழம்புகிறாய் பிள்ளையே? உன் மனம் கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டும். நீயோ கண்ணீரில் மூழ்கி என் மீது நம்பிக்கை வைக்க மறுக்கிறாய். அதுவே உன்னை இன்னும் சோதனைக்கு உள்ளாக்குகிறது பிள்ளையே. முதலில் உன் மனதை தெளிவுபடுத்து. நான் இருக்கிறேன் உனக்காக. உன் ஒவ்வொரு அடியிலும் இந்த murugan உன் கைகளை பிடித்து கொண்டு வருகிறேன். ஆகையால் என்னை நம்பு. அப்பொழுதுதான் நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் உன் வாழ்க்கையில் வரத் தொடங்கும். அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கதான் போகிறது. நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து வருத்தப்படாதே. நீ பட்ட கஷ்டங்களும் நான் அறிவேன். உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருவேன். அதுவரை காத்திரு என் குழந்தையே, குழப்பம் வேண்டாம், காத்திரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். பிள்ளையே, கடல் பெரியதுதான். ஆனால் சந்தோஷங்கள் தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழப்பழகு. இந்த நிலையும் மாறும். சிந்தித்து செயல்படு. சர்வமும் நானே. வாழ்க்கை யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே வாழ்விலும் எதிரி தேவை. எதைக்கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறுவதில்லை. நடுவானில் பறக்கும் பறவையின் இறகு ஒன்று விழுவதால் அது பறப்பதை நிறுத்துவதில்லை. உன் வாழ்க்கையில் இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் ஏன் உன் பயணம் நிற்க வேண்டும்? murugan இருக்கையில் நீ கலங்கக்கூடாது. இந்த murugan உன்னை உயர்ந்த நிலையில் அமர வைப்பேன்.
பிள்ளையே, உன் முயற்சிக்கேற்ப பலன் கிடைக்கின்ற காலம் இதுவே. எனவே முயற்சியை விடாமல் தொடர்ந்து செய்து வா. தூரத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கிய பிரச்சினை குறித்து பிரார்த்தித்தாய், அவர்கள் ஆரோக்கியம் முன்னேற்றம் பெறும். வேலை மாறுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய். நல்ல மனிதர்களின் சந்திப்பின் மூலம் எதிர்பார்த்த வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இரவில் அதிக நேரம் கண்விழித்து இருந்துவிட்டு பகலில் நீண்ட உறங்கும் பழக்கம் உள்ளவர்கள் அதை மாற்றுங்கள். வெற்றி வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருங்கள். நீங்கள் மாறும்போது வாழ்க்கையும் மாறும். பிள்ளையே, உன் மனது முழுவதிலும் வலியை வைத்துக் கொண்டு எதுவும் நடக்காததுபோல் வெளியில் சிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ எவ்வளவுதான் அனுசரித்து விட்டுக்கொடுத்து போனாலும் அவர்கள் உன்னை திரும்ப திரும்ப மனம் உடைய செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த வலி ஒன்றும் உனக்கு நிரந்தரம் அல்ல. என் அன்பு பிள்ளையே, என்னிடம் உன் அன்பை முழுமையாக தந்துவிட்டாய். இத்தனை வலிகளையும் சுமந்து கொண்டும் என் அப்பா உன்னை ஒரு நாளும் வணங்க மறுக்க மாட்டேன் என்று கூறும் உன்னை இதே வலிகளோடு எப்படி வைத்திருப்பேன்? காலத்தினால் ஏற்பட்ட சூழ்நிலைகளையும் உன் வலிகளை தவிடு பொடியாக்கி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்க செய்து உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன்.
பிள்ளையே, உனக்கு குருவாய் நான் உன் வாழ்வில் எப்போதோ வந்து விட்டேன். ஆனால் கர்ம வினையால் உன் மனம் இன்னும் அந்த கவலைகள் பின்னே சுற்றிக் கொண்டிருக்கின்றது. எவ்வளவு துன்பம் தந்தாலும் உன் மனம் அந்த மாயையை ரசித்துக் கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம். உனக்காக நான் காத்திருப்பேன். நீ என்னிடம் எப்போது திரும்பி ஞானத்திற்காக பிரார்த்தித்தாலும் அப்போது உனக்கு நான் ஞானம் கொடுப்பேன். இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் அனுபவத்தை எல்லாம் பெற்று நீ மீண்டும் என்னிடம் வருவாய்.
பிள்ளையே, பலரும் தங்களது சூழ்நிலை சரியில்லை என்றே குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் வெற்றி பெற எழுந்து நின்று முயன்று பார்க்க வேண்டும். உன் முயற்சியில் நீ தோற்றால் உனக்கு நீ எதிர்பார்த்ததைவிட பெரிய வெற்றியை உன் முயற்சிக்காக இந்த murugan தருவேன். வெற்றி என்பது லட்சியத்தை படிப்படியாக புரிந்து கொள்வது மட்டுமே. தளராத இதயம் உள்ளவர்களுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நான் தான் செய்து முடித்தேன் என்று மார்த்தட்டிக் கொள்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் உனக்கே தெரியாமல் வேறொருவர் உந்து சக்தியாகவும் மூலகாரணமாகவும் இருக்கிறார் என்பதை மறவாதே. நீ தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வரப்படும் பழக்கம் என்பதற்காகவோ அல்லது உனக்கு முன் இருந்தவர்கள் சொல்லி வைத்துவிட்டார்கள் என்பதற்காகவோ எந்த ஒரு கருத்தையும் சிந்தித்து தெளிவு பெறாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே. உன்னிடம் இருக்கும் அறிவொளியை கொண்டு அந்த தீபத்திலிருந்து மற்றவர்கள் மெழுகுவர்த்திகளை ஏற்றிக்கொள்ள உதவுவாயாக. உனக்கு ஒரு நல்ல சிந்தனை கூறுகிறேன் கேள். உன் வாழ்வில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டி, மனிதர்கள் யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும் அவர்கள் உன் வாழ்வில் தடைக்கற்களாக இருந்தால் அவர்களை தூரம் வை. உன் வாழ்வில் பாதி பிரச்சனைகள் உனக்கு தீரும். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாய். புரிந்து நடந்துகொள். பிள்ளையே, உன் murugan எப்பொழுதும் உனக்குள்தான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தால் வாழ்வை நினைத்து என்றும் பயப்படமாட்டாய். ஆகையால் உனக்கு கிடைத்த வாழ்க்கை எனும் வரத்தை கொண்டாடு. காணும் அனைத்திலும் நல்லவற்றை பார். உனக்காக நான் அளித்த அனைத்திலும் நிறைவை உணர்ந்து பழகு. அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்ல பழகு. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உன்னோடு நான் என்றும் துணை இருப்பேன்.
பிள்ளையே, ராஜ வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நெருங்க விடமாட்டேன். உன் வருமானம் சேமிப்பு உயரும். உன் கடன் பிரச்சனை முடியும் நேரத்தை தொட்டுவிட்டாய். சிறப்பாக வாழ்வாய். இன்று உன் கையில் பணம் இல்லையென்று வருந்தாதே. பணம் வரக்கூடிய தருணம் இது. நம்பிக்கையோடு இரு. இந்த murugan அருளால் பணம் வரும். கோடீஸ்வர யோகமும் சேர்ந்து வரும்.
பிள்ளையே, சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராடினாய். இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. உன்னோடு இருக்கும் உறவுகளை புரிந்துகொண்டு அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு. பல கவலைகள் வாழ்வில் அர்த்தமற்றது என உனக்கு புரிந்திருக்கும். வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் கொண்டாடு. அதைவிட்டு கவலை என்னும் சிறையில் உன்னை நீயே வைத்து அடைத்துக் கொள்ளாதே. கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை தவறவிடாதே. மகிழ்ச்சியான நினைவுகளை உண்டாக்கிடு. உன் மனதின் இறுக்கங்களை நான் அறிவேன். அதனால் தான் கூறுகிறேன், உனக்கு மகிழ்ச்சியான எதிர்காலம் ஒன்று உண்டு. அதை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். என் மீது நம்பிக்கை வைத்து மகிழ்ந்திடு.
பிள்ளையே, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வரும் அனைத்து உறவுகளும் செல்வங்களும் கஷ்டங்களும் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்க முடியும்? இதை புரிந்து கொண்டாலும் ஏற்றுக்கொள்வது கடினம்தான். பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியது. தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கமே. மனம் உடையாதே. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் murugan உன்னை அற்புதமாக உயர்த்துவேன். அன்பு குழந்தையே, நீ செய்ய நினைக்கும் ஒன்று இங்கு பலரும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதில் இறங்கினால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று ஆயிரம் முறை யோசிக்கும் முன்பு பலர் இறங்கி வெற்றி கண்டுவிடுகின்றனர். நிறைய யோசித்து குழம்புவதை விட செயலில் இறங்குவது நல்லது. நீ வாய்ப்பு இழந்து இருக்கலாம். ஆனால் உலகம் உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்து கொண்டு இருக்கும். எல்லோரும் செய்வதை நீ ஏன் செய்ய வேண்டும்? உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வரும். அப்பொழுது நீ தயங்காமல் செயல்படு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதம் விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்தும் ஆயுதமே புன்னகை. முடிந்தவரை புன்னகையுடன் வாழ்வை கடக்க பழகு. எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் இல்லை, ஆறுதலும் இல்லை. உன் வாழ்வில் விரைவில் அற்புதம் நிகழ்த்துவேன். என் பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. என் அன்பு பிள்ளையே, உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். நீ விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில்தான் உள்ளது. நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிடமாட்டேன். என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. நிம்மதியாக இரு. இந்த murugan உன்னை எப்போதும் காப்பேன். பிள்ளையே, உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவை. உன் மனதை புரிந்துகொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் உனக்கு உதவி செய்வேன். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்புகிறாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். உன் மனப்பாரங்கள் குறைந்து மகிழ்வாய். உன் தாய் நீ தனியாக இருக்க 10 மாதம் கருவறையிலேயே பயிற்சி அளித்துவிட்டாள். இங்கு உன்னை யார் விட்டு சென்றால் உனக்கு என்ன?
தனிமையை விரும்பு. நாளை என்பதை பயத்தோடு பார்ப்பதை விட்டு என் மீது கொண்ட நம்பிக்கையோடு பார்க்க பழகிவிட்டால் நிம்மதி என்னும் வெகுமதி நிறையவே கிடைக்கும். என் அருளாசிகளுடன் இனி இனிமையாக வாழ்வாய்.
பிள்ளையே, உனக்கு பல நேரங்களில் துன்பத்தை கொடுப்பது உன் மனது மட்டுமே. உன் மனதுதான் உனக்கு வேண்டாதவைகள் அனைத்தையும் நினைக்க வைக்கிறது. அந்த மனதிற்கு நீ கடிவாளம் போட்டே ஆகவேண்டும். அதை தடுப்பதற்கு எனது நாமத்தை அதிகமாக கூறிக்கொண்டே இரு. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களை தாண்டி மூன்றாவது நபர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்காதே. அந்த முக்கியத்துவத்தை உனது வீட்டினர்களுக்கு கொடு. குடும்பத்தில் உள்ளவர்கள் சில நேரம் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். அதற்காக அவர்களை வெறுக்கவோ அவர்களிடம் வாக்குவாதம் செய்யவோ கூடாது. என்னை வணங்கும் உனக்கு பொறுமையும் விட்டுக்கொடுத்தலும் நேர்மறை எண்ணங்களும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் மனதில் நான் குடியிருப்பேன். நீ உன் மனதை அமைதியாக வைத்திருக்கும்பொழுது நான் குடியிருப்பதை நீ உணரமுடியும். வறுமைக்கு பின் வரும் செல்வமும். அழுகைக்கு பின்வரும் தைரியமும். தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நிலைத்து நிற்கும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது.
பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் நீண்ட நாட்களாக ஒரு சொல்ல முடியாத சோகம் உறைந்துள்ளது. அதை யாரும் உணராமல் உன் புன்னகையின் பின்னால் மறைத்து வைத்துள்ளாய். அந்த ஒரு விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்ற நம்பிக்கையோடு நீ பொறுமையை கையில் ஏந்தி நிற்கிறாய். உன் பொறுமையின் பலன் விரைவில் தருவேன். உனக்கான தீர்வு நீ எதிர்பார்த்ததை விட மிக அழகாக வந்து சேரும். உன் மனதை கஷ்டப்படுத்தியவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கும். மீண்டும் தலைநிமிரப் போகிறாய். அந்த நிமிடம் நெருங்கிவிட்டது. நான் உன்னுடன் இருக்கிறேன். அப்பா, நான் சரியாக வாழ்வில் எப்போதெல்லாம் நடக்க நினைக்கிறேனோ அப்போதெல்லாம் என்னை புரிந்து கொள்ளாமல் கூட இருப்பவர்கள் பிரச்சனை செய்கிறார்களே என்று நீ என்னிடம் கூறினாய். நீ எப்போதோ அறியாமல் செய்த வினைகள்தான் இப்போது நீ சரியாக நடக்கும்போது உன்னிடம் வினை தீர்க்க வந்து நிற்கிறது. புரியாதவர்களுக்கு புரிய வைக்க முயல்வதை விட அவர்களின் குணத்தை புரிந்து கொண்டு அவர்களை மௌனமாக கடக்க முயல்வாய். உனக்கு தடுமாற்றமான மனநிலை உண்டாகும்போது வேல் உனக்கு தந்த ஞானத்தால் உன் சூழலை மாற்றி நீ வெல்வாய். நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய், அதை என்னிடம் விட்டுவிடு. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உனக்கு ஒரு நல்ல செய்தி சந்தோஷப்படும்படி வரும். அன்பு பிள்ளையே, உன்னைப் போல் ஒரு உயிரை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவரைப் போல் வாழ நினைக்கிறாய்? இது நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கை. யார் உன்னை நல்லவர் என்று சொன்னாலும் அவர்கள் பேச்சை கேட்காதே. யார் உன்னை குறை சொல்கிறார்களோ அவர்கள் சொல்வதை கேள். அதுவே உன்னை செதுக்கும், உனக்கு உத்வேகம் அளிக்கும், வெற்றியை தரும்.
என் அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் எடுத்து கொண்டதைவிட பெரிதாகதான் தருவேன் என்பதை என்றும் மறவாதே. உன் பக்தி தூய்மையானதாக இருக்கட்டும். உனக்கு உதவி செய்ய நான் என் பக்தனை அனுப்பி வைத்து உன் பக்தியை இன்னும் மேம்படுத்துவேன். எல்லாம் தள்ளி போகிறது என்று கவலை கொள்ளாதே. சில தரமான செயல்களுக்கு தாமதம் ஆகும். நீ இழந்ததை நினைத்து கலங்காதே. ஒரு முடிவே எதற்கும் தொடக்கமாகிறது. நினைவில் கொள். நீ விரும்பினாலும் வெறுத்தாலும் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவேன். பிள்ளையே, எந்த எதிர்பார்ப்பும் இன்றி தர்மத்தை செய். அந்த தர்ம தேவன் உன்னை காப்பான். உனக்கு நான் துணை இருப்பேன். பிள்ளையே, என்னை ஆலயம் வந்து காண முடியவில்லையா?
உன்னிடம் பசி என்று வருபவருக்கு உன் உள்ளார்ந்த மனதோடு ஒரு ஆதரவற்றவருக்கு பசியை போக்கினால் நானே உன்னை காண ஓடோடி வருவேன். பிள்ளையே உன்னை வைத்து ஒருவருக்கு பசியாற்ற கூறினேன் என்றால் நீ உயர்ந்த ஆன்மா என்று புரிந்து கொள். உனக்கு ஆயிரம் கர்ம வினைகள் உன்னை சூழ்ந்தாலும் நீ செய்த தர்மம் தலைகாக்கும். அந்த அடிப்படையில் உனக்கு நான் காலத்திடம் நியாயம் கேட்பேன். பிள்ளையே உனக்குள்ளே நிறைய எதிர்மறை உணர்வுகளை நீ சிறு வயதில் இருந்தே சேர்த்து வைத்துள்ளாய். அவை என்னை வணங்க வணங்க குறைந்து வந்துள்ளன. இருந்தாலும் அத்தனை வருடங்களாக உனக்குள் இருந்த பதிவு தீர வேண்டுமானால் இன்னும் சில காலங்கள் ஆகும். உன் மனதின் எதிர்வினையும் கர்ம வினையும் ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது. இடைவிடாது என் நாமம் கூறி ஆலயம் வந்து தீபம் ஏற்றிவைத்து வர எதிர்மறை எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். உனக்கு தேவையான நல்ல எண்ணங்களை செயல்படுத்த நலம் உண்டாகும்.
என் பிள்ளையே, மற்றவர் செய்த பிழைக்கு நீ ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும்? நிச்சயமாக கூறுகிறேன் கேள். காலம் உண்மையை உணர்த்தும். அவர்கள் அறிவார்கள் நீ யார் என்பதை நான் உணர்த்துவேன். நீ கண்ணீரில் இருக்கலாம். எல்லோருக்கும் நன்மை செய்து உனக்கு தீமையை விளைகிறது என்று நினைக்கிறாய். இன்று துன்பத்தில் இருப்பது கர்ம வினையாலே தவிர செய்த நன்மையால் அல்ல. நீ செய்த நன்மைகள் அனைத்திற்கும் உண்டான புண்ணிய பலன் இப்போது ஆரம்பித்துவிட்டது. விரைவில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்து காத்திரு. உன் அப்பன் murugan உனக்கு வேண்டியதை நிறைவேற்றி வைப்பேன்.
ஓம் சரவணபவாய நமஹ.